ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாதம் மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா டிசம்பர் 17ஆம் தேதி மார்கழி 1 மாத பிறப்பு. இது தேவர்களோட விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் கோவில்களில் இந்த மாதம் முழுக்கவே வந்து பார்த்திங்கனாக்கா விசேஷ பூஜைகள்லாம் இருக்கும். அதில் முக்கியமான விசேஷ தினங்கள் என்ன அப்படின்னா டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது நமக்கு மோட்ச பிராப்தம் கிடைக்கும். வைகுந்த வாசல் வழியாக வெளியே வந்து நம்மளோட முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 27ஆம் தேதி ஆருத்ர தரிசனம். அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு பண்ணும்போது சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். ஜனவரி 11 ஹனுமன் ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது சகலவித தோஷங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஜனவரி 14 போகி பண்டிகை, அதாவது மார்கழி கடைசி, அதோட மார்கழி மாதம் முடிவுக்கு வருது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ராசிநாதன் அட்டமஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அட்டமத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாதிக்குமா அப்படின்னாக்கா, ராசிநாதன் அட்டமத்தில் இருக்கிறது தவறு தான், குற்றம்தான். ஆனால் ஆட்சி நிலையில் இருக்கார். அப்போ மறைவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அப்போ என்ன தடைகள் வந்தாலும் எந்த செயலை செய்யும் போதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடையும் தாமதமும் ஏற்பட்டாலும் முடிவில் வெற்றி உங்களுக்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் சொந்த வீட்டில் 7ஆம் பாவத்திலே இருந்து உங்கள் ராசியவே பார்க்குறாரு. உங்கள் ராசியில் குரு இருக்கார். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களால் நன்மைகள் ஏற்படும். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். கூட்டு தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அழகு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியிலேருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே சூரியன் இருக்கார். அப்போ தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் சிறப்பாக அமையும். பூமி இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் முன்னேற்றமாக அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். மனதில் எழக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறத்துக்கான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு மிக அற்புதமான ஒரு மாதம், பல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத சொல்லலாம். தனாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கிறதுனால பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. சரி, இந்த மாதம் உங்களோட சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 6, 7, 8, அதாவது ஜனவரி 6, 7, 8 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் தரும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.